சின்ன பண்ணு.
நான் சின்ன பண்ண இல்லப்பா.
அப்போ பெரிய பண்ண.
அவர்தான் செத்து போட்டாரே.
ஆமா, அவ சவுண்டிக்கு நானே தானே சங்கு தானே. ஆமா, நீங்க கோயில் பூசாரி தானே?
பாரு, குடுமி இருக்கு.
இல்ல.
அப்ப நான் பூசாரி இல்ல.
ஆமா, மெய்யாலுமே கேக்குறேன், நீங்க யாரு?
நான் ஊருக்கு புதுசுப்பா.
இத்த அப்பவே சொல்லப்படாதா? சுத்த முத்தம் பார், இத்த புடி.
இன்னைக்கு அசிங்கம் பண்ணிட்டானே.
தப்பா நினைச்சுக்காதீங்க, எங்க கிராமத்துக்கு புதுசா வர்றவங்களை நாங்க இப்படிதான் வரவேற்போம்.
என்ன கையில பாட்டிலையும் ஊறுகாயும் கொடுத்தா? இத்த புடி, சுத்தி முத்தி பார், இதான் வழி போ.
என்னங்க புதையல் விஷயம் சொல்லாம நினைச்சேன், போயிட்டு வான்னு சொல்றீங்க. உங்களுக்கு குடுப்பனே இல்லை, நான் வர்றேன்.
கொஞ்சம் இருங்க, புதையல்னு சொல்லிட்டு பொசுக்குன்னு போயிடாதீங்க. இன்னும் ஏதாவது உளறிட்டு போங்க.
இத புடிங்க.
மறுபடியும் கூட போறியா? ஐயோ, நடுத்தெருவுக்கு இழுத்துட்டானே. விஷயம் பெருசு, போனா தப்பு இல்ல. வர்றேங்க.
நீ நல்லவன், உனக்கு சொல்லலாம்.
சொல்லுங்க.
சுத்து முத்து பார்,
ஏய், இங்க பாரு, யார் இல்ல சொல்லிடு.
கூரை மேல பார்.
அங்கேயே பாக்கணும்.
சுரக்கா பசங்க கூரை மேல உட்கார்ந்து ஒட்டு கேட்டாலும் கேட்பானுங்க.
ஓ, அது வேற இருக்கா? டேய், நீ போ, எனக்கு கிடைச்சிருச்சு.
புதையல் கிடைச்சிடுச்சா? இருக்கிற இடத்தை நான் இவனுக்கு சொல்லவே இல்லை.
என்ன சின்ன பண்ண இந்த நேரத்துல?
கூரை மேல கொடி பறக்குதே, அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரிஞ்சிட்டு போலான்னு வந்தேன்.
அது வந்து இல்ல.
கொடிங்கிறியா? இல்லங்கிறியா?
அது இல்ல, நீங்க யாருக்கிட்டையும் சொல்லலைன்னா உங்ககிட்ட சொல்றேன்.
எதுவுமே இல்லங்கிறியா? வாயை திறக்க மாட்டேன்.
தஞ்சாவூர்ல இருந்து ஒரு மைனர் வந்திருக்காரு.
எதுக்கு?
என்ன பார்க்கத்தான்?
சொர்ணா, நீ ரொம்ப தப்பு பண்ற. உள்ளூர்ல மைனர் இருக்கும் போது நீ ஊரெல்லாம் மைனர் தேடுற. அவனுக்கு கொடிக்கு என்ன சம்பந்தம்?
அவங்க வரலாமான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான்.
ஓ, சிக்னல்.
அவங்களுக்காக தான் கொடி ஏத்தினேன்.
யார் அவன்? எந்த ஊர் மைனரு? நம்ம ஊர் கூரையெல்லாம் கொடி கட்டிட்டாலே வந்து பெரிய கோட்டை
அவங்க வந்து பெரிய கோட்டை பயில்வான்.
பயில்வானா? அப்போ போட்டின்னு வந்தா பல்ல உடைச்சிருவாங்கிற.
ஊருக்கு புதுசா வந்தவங்களே சுத்து முத்து பா.
நான் பார்க்க மாட்டேன். போடா, குறுக்க வராத.
ஓடுறா ஓடுறா, என் புதையல தூக்கிக்கிட்டு ஓடுறானே. சின்ன பொண்ணு கும்பிடுறாங்க.
செய்ய. டேய்
இது பிடிங்க.
சீ, கழுத காலையே அசிங்கப்படுத்திட்டானே. டேய் எழுந்துடுறா, எழுந்துடுறா. டேய், இந்த தெருவில் எவனுமே இல்லையா? யாராவது இருந்தா வாங்கடா. பட்ட பைய படாத பாடுபடுத்திட்டான், தூக்கிட்டு போய் வீட்டுல போடு. புரியாத
விடிஞ்சிடுச்சா?
வீட்டுல போய் விளக்கு கொடுத்து. சீ, குடிக்காத.
சின்ன பொண்ணு, உங்க தகுதிக்கு இது தகாது.
எது?
இப்ப ஏன் காலில் விழுந்த மாதிரி வேற யார் கால்லயுமே விழுந்துடாதீங்க. வர்றேன்.
போங்கடா. உங்கால நான் விழுந்தனா? வேணும்டா, எனக்கு இது வேணும்.
என்ன சின்ன பண்ண இந்த பக்கம் பாத்து போங்க, காத்து கருப்பா அடிச்சிட போகுது.
காத்து வாங்கலான்னு அரியோன்னு ஆரம்பிக்கும் போதே காத்து கருப்புங்கிறான். சரி பாப்போம். சொர்ணம் பெருக்கிறியா? பெருக்கு பெருக்கு
என்ன
வச்சுக்க.
என்ன அது?
உனக்கு தான் ஒரு இனிப்பு தான்.
இதை ஏன் நீ கையில தூக்கிட்டு வந்த?
இது என்ன லாரியில வச்சு அனுப்ப முடியும்?
உன் கூட திரிவான ஒரு கொட்டை பாக்கு அவங்கிட்ட கொடுத்து அனுப்புறது
இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் சின்ன பசங்களை நம்ப கூடாது.
ஏயா?
அவன் தின்றுவான். அது என்னமோ தெரியல சொர்ணம், வீட்டை விட்டு வெளியே வரும்போது அல்வா வாங்கலான்னு தான் ஆசைப்பட்டேன். கடைக்கு பக்கத்துல போனோன்னு இந்த புத்தி கள்ள உருண்டைய தாண்ட மாட்டேன்ருச்சு. சொர்ணம், எதுக்கு இன்னைக்கு ராத்திரி அரை கிலோ அல்வா வாங்கிட்டு வந்துடவா?
எதுக்கியா?
அது என்னமோ தெரியல, உனக்கு எனக்கு என்னமோ இருக்கு. பாரு, கோயில்ல நானா ஆடின, நீயே சொல்லு, நீ தான் ஆடின. ஆனா எனக்கு கிறுக்கு இருக்குது. இப்ப புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். எதுக்கு
இதுக்கு?
இதெல்லாம் எனக்கு உரைக்காது.
என்ன சின்ன பண்ண ரொம்ப நேரமா சொர்ணத்தோட பேசிட்டு இருக்கீங்களே,
அது ஒண்ணு இல்ல, பாகிஸ்தான்காரன் சண்டைக்கு வந்தா அவனை எப்படி அடிச்சு விரட்டுறதுன்னு சொர்ணம் எனக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தது. ஆமாம் தானே? நீ போய் உள்ளு.
கேக்குறத ஒழுங்கா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வாங்க.
சொர்ணம், புதுசா வந்திருக்க டிஎஸ்பி ஸ்பெஷலா மரியாதை கொடுத்து என்ன கூப்பிட்டு அனுப்பியிருக்கார். போற வழியில உன் வீட்டு மரியாதை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுட்டு போலான்னு வந்தேன். தெரிஞ்சுக்கிட்ட வர்றேன்.